இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். நோவா அப்படியே செய்தான். தேவன் தனக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் அவன் செய்து முடித்தான். தேவன் தனக்கு கட்டளையிட்ட யாவற்றையும் நோவா செய்து முடித்தான். மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகி அவனுடைய இருதயத்தின் நினைவுகளின் தோற்றமெல்லாம் பொல்லாததா இருந்ததுனால நோவா வாழ்ந்த அந்த காலத்துல பாவம், அக்கிரமம், பொல்லாப்பு, கொடுமை, சீர்கேடு மிகுந்து காணப்பட்ட அந்த நாட்களிலே தேவனை தேடாத, தேவனை புறக்கணித்த மக்கள் வாழ்ந்த அந்த காலத்திலே தேவனை தேடுகிற நீதிமானாய், உத்தமனாய், தேவனோடு சஞ்சரிக்கிற ஒரே மனிதனாய் காணப்பட்டவன் தான் நோவா. தன்னுடைய பிள்ளைகளையும் தேவ பக்திக்குள் வளர்த்து தேவனை தேட வாஞ்சித்த மனிதன். மாத்திரமல்ல, தேவனால் தனக்கு சொல்லப்பட்டவைகளெல்லாம் உறுதியாய் நம்பி அப்படியே நடக்கும் என்று விசுவாசித்து சற்றும் சந்தேகம் இல்லாமல் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து குடும்பமாக தேவனுடைய கட்டளையை நிறைவேற்றின மனிதன் நோவா. மழையே இல்லாத காலத்தில், மழையை பார்த்திராத காலத்தில் மழை வரும் என்று கர்த்தர் சொன்ன வார்த்தையை நம்பி கடல் இல்லாதிருந்தும் தேவனுடைய கட்டளையின்படி, தேவன் சொன்ன அளவின்படி, தேவனுடைய திட்டத்தின்படி பேழையை கட்டி முடித்தான். நோவா ஒருவேளை தேவனுடைய திட்டத்தை செய்ய மறுத்திருந்தால் முழு மனுக்குலமும் அழிந்து போயிருக்கும். தேவ சாயலின்படியும் தேவனுடைய ரூபத்தின்படியும் உண்டாக்கப்பட்டு தேவனுடைய ஜீவ சுவாசத்தினாலே ஜீவனை பெற்ற மனிதன் கீழ்ப்படியாமையினாலே விழுந்து போன அந்த மனிதனை திரும்பவுமாக தன்னோடு சேர்த்து கொள்வதற்காக, அவனுக்கு ஜீவனை கொடுப்பதற்காக கர்த்தர் பேழையை உண்டு பண்ண சொன்னார். நோவா பேழைக்குள் பிரவேசித்து அழிவிலிருந்து காப்பாற்றப்பட்டது போல நாமும் இயேசு கிறிஸ்து ஆகிய பேழைக்குள் பிரவேசித்து நித்திய அழிவிலிருந்து, தண்டனையிலிருந்து மீட்கப்படலாம். நோவா அந்த பேழை கட்டும்போது மனம் திரும்புதலை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் நீதியை குறித்தும் அவன் பிரசங்கித்தான். ஆனால் நோவாவின் குடும்பத்தாரை தவிர வேறு எவரும் பேழைக்குள் பிரவேசிக்கவில்லை. நோவா தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடந்தது போல தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய ஆட்களை கர்த்தர் தேடிக்கொண்டிருக்கிறார். தேவன் தேடுகிற மனிதனாக நோவாவை போல நாமும் காணப்படுவோமா? ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, நோவா வாழ்ந்த காலத்திலே பாவமும் கொடுமையும் அக்கிரமம் நிறைந்த காலத்திலே நோவா நீதிமானும் உத்தமனும் தேவனோடு சஞ்சரிக்கிறவனாக காணப்பட்டது போல இந்த கடைசி நாட்களிலே உம்மை நாங்கள் தேடத்தக்கதாகவும் வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து நடக்கத்தக்கதாகவும் நோவா பேழைக்குள் சென்று காப்பாற்றப்பட்டது போல இயேசு கிறிஸ்துவாகிய பேழைக்குள் சென்று நாங்களும் காப்பாற்றப்பட எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம்.
அவபக்தி உள்ளவர்கள் நிறைந்த அந்த காலத்திலே நீதியை குறித்து நோவா பிரசங்கித்தது போல நாங்களும் இந்த காலத்திலே இரட்சிப்பின் செய்தியை மற்றவர்களுக்கு அறிவித்து அழிவினின்று அவர்களை மீட்கப்பட எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.